என் அன்பும் பாசமும் இரக்கமும் நிறைந்த பிள்ளைகளே, இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இறுதி நாட்களில் இருந்து கொண்டு இருக்கிறீர்கள். என் பிள்ளைகளே, இந்த வருடம் முழுவதும் கரம் பிடித்து வழி நடத்திய தேவனுக்கு கோடான கோடி நன்றி சொல்லுங்கள். நன்றி சொல்ல மறவாதீர்கள். இயேசுவுக்குள் வாழும் என் அன்பு பிள்ளைகளுக்கு எப்போதும் வெற்றி நிச்சயம். எனக்கு குழந்தை செல்வங்களை கொடுத்ததற்கு நன்றி அப்பா. அருமையான கணவனை கொடுத்ததற்கு நன்றி அப்பா. எனக்கு ஒரு நல்ல மனைவியையும் குழந்தைகளையும் கொடுத்ததற்கு நன்றி அப்பா. தினமும் உங்கள் மனைவியை பார்த்து நான் உன்னை அன்பு செய்கிறேன் என்று சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் கணவனை பார்த்து நான் உங்களை அன்பு செய்கிறேன் என்று சொல்லுங்கள். வாழ்வில் எல்லா விஷயங்களிலும் நாம் நன்றி உள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இருபது இருபத்தி நான்கு இல் இயற்கை சீற்றம், சாத்தான் பிரச்சனை, விபத்து ஏற்படுத்திய ஆவி, கடன் பிரச்சனை என்ற ஆவி, சத்துருவினால் ஏற்பட்ட நோய்வாதைகள் இவைகள் அனைத்திலும் இருந்து எங்கள் குடும்பங்களை மீட்டு எடுத்ததற்கு மிகவும் நன்றி அப்பா என்று சொல்லுங்கள். சொந்த வீடு கொடுத்ததற்கு நன்றி அப்பா. சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கொடுக்கப் போவதற்கு நன்றி அப்பா. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்ததற்கு நன்றி. குழந்தை பாக்கியம் கொடுக்கப் போவதற்கு நன்றி அப்பா. தீராத வியாதியிலிருந்து விடுதலை கொடுத்ததற்கு நன்றி அப்பா. கடன் பிரச்சனைகளில் இருந்து விடுதலை கிடைக்கப் போவதற்கு நன்றி அப்பா. என் பிள்ளைகள் போதை பழக்கத்தினால் வலி தவறிப் போகிறார்கள். அவர்களை மீட்டெடுக்கப் போவதற்காக நன்றி அப்பா. பிரிந்த கணவன் மனைவி இணையப் போவதற்கு இணைத்ததற்கு நன்றி அப்பா. என் வீட்டில் இருந்த சாத்தானை விரட்டியதற்கு நன்றி அப்பா. எந்த தீவினையும் என் குடும்பத்தில் நுழையாமல் பார்த்துக் கொள்வதற்கு நன்றி அப்பா. என் குடும்பத்தை உங்கள் கல்வாரி இரத்தத்திற்குள் பாதுகாத்து வைத்ததற்கு நன்றி அப்பா. தொழிலில் ஏற்பட்ட நஷ்டத்தை சரி செய்யப் போவதற்கு நன்றி அப்பா. யார் யாரெல்லாம் என்னை வாழவே கூடாது என்று சதித்திட்டம் போட்டார்களோ அவர்களுக்கு முன் எங்களை தலை நிமிர்ந்து வாழ செய்யப் போவதற்கு நன்றி அப்பா என்று நீங்கள் இந்த வருட இறுதியில் என்னிடம் மண்டியிட்டு ஜெபம் செய்யுங்கள். இந்த வருடம் என் பிள்ளைகள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். நீங்கள் நான் உங்களை உயர வானத்திலிருந்து உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் கீழே ஆழத்தில் உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் உங்களை நான் ஆசீர்வதிப்பேன். இந்த வருடம் முழுவதும் கரம் பிடித்து வழி நடத்திய தேவனுக்கு கோடான கோடி நன்றி சொல்லு. வருகிற இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் மிகப்பெரிய வல்லமையான ஆசீர்வாதத்தை பெறப்போகிறீர்கள். இதை விசுவாசித்தால் ஆமென் நன்றி சொல்லு.